யூடியூப் வணக்கம். இது seven star army police academy. சீக்கிரம் நியூஸ் மாட்டோம். இன்றைக்கி வீடியோ அப்படின்னா ஒரு நல்ல வேலைவாய்ப்பு தான். அதாவது வந்து Indian coast guard Indian coast guard navy இருக்கு இல்லையா, அங்கேருந்து வந்து கால்ஃபார் வந்திருக்கு. வாங்க நம்ம எதுனா டீப்பாக பார்ப்போம். பாருங்கள், Indian coast guard navy coast guard நேவியில் வந்து இப்போ அதாவது தமிழில் சொல்லணும்னா கடலோர காவல் படை இருக்கீங்களா, அதில் வந்து வேலை வாய்ப்பு வந்திருக்குது. அதாவது எப்போ அப்படின்னா ஃப்ரம் பதிமூணு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ணோம். இதில் வந்து ஆன்லைனில் அப்ளிகேஷன் தான், சரிங்களா? இதில் என்ன வேகன்சி, என்ன படிப்பு, என்ன எல்லாமே இது அது வந்து வெப்சைடு, இது வந்து அது வெப்சைடு கொடுத்துருக்காங்க, குவாலிஃபிகேஷன் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதை என்னென்ன எடுக்க போகிறாங்க, நாவிக், யான்ட்ரிக். நாவிக்னா ஜிடி ஜெனரல் டியூட்டி, யான்ட்ரிக்னா டெக்னிக்கல். இதுக்கு என்ன படிக்கணும் என்னன்றதை வாங்க நம்ம டீப்பாக பார்ப்போம். பாருங்கள், கோஸ்ட் கார்டு நே நேவி அதில் வந்து நம்ம கால்ஃபார் வந்திருக்குது. INDIAN coast guard, ரெண்டாவது வந்து கடலோர காவல்படை, சரிங்களா? நாவிக் ஜென்ரல் டியூட்டி, அது வந்து யான்ட்ரிக் ரெண்டுக்குமே எடுக்கிறாங்க. நாவிக் வந்து ஜென்ரல் டியூட்டிக்கு வந்து இரநூத்தி அறுபதும் வேக்கன்சி, யான்ட்ரிக் டெக்னிக்கல் அதுக்கு அறுபது, சரிங்களா? இதுக்கு பாருங்கள், நாவிக் வந்து ஜே ஜிடிக்கு வந்துட்டு intermediate mathematics and physics chemistry படிச்சிருக்கணும். அதாவது ஆர்மியில் டெக்னிக்கல் சொல்ல முடியாது, அதில் physics chemistry maths twelfth pass அவங்க போகலாம். ஓகே. அடுத்து யான்ட்ரிக், இது வந்து டெக்னிக்கல் டென்த்து அவங்க வந்து டிப்ளமோ படிச்சிருக்கணும். அப்புறம் மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் இல்லைன்னா electronics, telecommunication engineering from A I C T E approved institution வந்து அப்ரூவ்டாக இருக்கணும். அதில் எழுச்சவங்க இது யான்ட்ரிக் டெக்னிக்கலில் போகலாம், சரிங்களா? வேகன்சி மொத்தம் வந்து முந்நூற்றி இருபது. இது ஆன்லைன் அப்ளிகேஷன், மறந்துடக்கூடாது. இது செலெக்ஷன் ப்ராசஸ் எப்படி நடக்க போகுது? ஃபஸ்ட்டில் சிபிடி கம்ப்யூட்டர் பேஸில் உங்களுக்கு ஃபஸ்ட்டில் எக்ஸாம், சரிங்களா? அடுத்து ஃபிசிக்கல், அடுத்து assignment, aptitude test, document verification, medical test இருக்கும். ஃபீஸ் வந்து ஜென்ரல் ஓபிசிக்கு வந்து முந்நூறுரூவா, எஸ்சி எஸ்டிக்கு கிடையாது, ஃப்ரீ. மறுபடியும் சொல்கிற பாருங்கள், இது வந்து INDIAN coast கார்டுக்கான செலெக்ஷன். இது இது வந்து எஜுகேஷன் பாருங்கள், நாவிக் ஜிடி ஜென்ரல் டியூட்டி, இதுக்கு வந்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். அவங்க வந்து ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு சப்ஜெக்ட் படித்தவங்க மட்டும்தான் இந்த ஜிடி நாவிக்லேயே அதில் அட்டன் பண்ணணும். அடுத்து யான்ட்ரிக், இது வந்து டெக்னிக்கல், இவங்க வந்துட்டு டென்த்து ப்ளஸ் என்ன என்ன படிச்சிருக்கீங்க, டிப்ளமோ அதை வந்து படிச்சிருக்கணும். அடுத்து நாவிக் டிபின்னா ட்ரேட்ஸ்மேன் டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும், அவங்க போகலாம். ஓகேங்களா? தேர்வு முறை கம்ப்யூட்டர் பேஸு, அதாவது ஃபஸ்ட்டில் சிபிடி எக்ஸாமு, அடுத்து ஃபிசிக்கல் இருக்கும், மெடிக்கல் இருக்கும். விண்ணப்பம் வந்து நான் ஏற்கனவே சொன்னேன் முந்நூறு, மற்றவங்களுக்கு எஸ்சி எஸ்டி கிடையாது. ஆன்லைனில் தான் பண்ணணும். வெப்சைட்டு பாருங்கள், க்ளீனாக கொடுத்து பாருங்கள், இந்த வெப்சைட்டில் இப்போ பண்ணணும்.
அடுத்து வந்து இது வந்து நம்ம இந்தியாவில் எங்கே வேணாம்னா நம்ம தமிழ்நாட்டிலையும் நம்ம ஒர்க் பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டில் கடலோர காவல்படை எங்கெங்கே இதுக்கு டியூட்டி பார்க்குறாங்க தமிழ்நாட்டில், அங்கே உங்களுக்கு அங்கேயே நீங்கள் டியூட்டி பார்க்கலாம். பாருங்கள், அப்ளிகேஷன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள பண்ணலாம். பேமெண்ட் பாருங்கள், டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரடுக்குள்ளே உங்களுக்கு சம்பளம். இது பேஸு. ஏஜ் வந்து பதினெட்டு இருபத்தி எட்டு, பதினெட்டுலேருந்து இருபத்தெட்டு நீங்கள் எலிஜிபிள். அடுத்து வந்து இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதாவது பதவிகளுக்கு வந்துட்டு மொத்தம் வந்து முந்நூற்றி இருபது பேர் போஸ்ட் எடுக்கிறாங்க இந்த ஆன்லைனில் அப்ளிகேஷன். சரிங்களா? இது கடலோர காவல்படை வேலைவாய்ப்பு, இது பிடிஎஃப். அதேமாரி நம்ம சேனலுக்கு புதிய நம்பராக இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் ஆல் பெல்லை செட் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக வரும் வரும். சரிங்களா? அதாவது மத்திய சர்க்கார் மாநில சர்க்கார் கம்ப்ளீட்டாக உங்களுக்கு என்ன வேலைவாய்ப்பு உங்களுக்கு நான் வீடியோ போட்டுக்கிட்டே இருப்போம், நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து INDIAN coast guard recruitment, அதாவது கடலோர காவல்படை. சரிங்களா? இது அருமையான வேலைவாய்ப்பு. போஸ்ட்டு வந்து அதிகமாக இருக்காங்க. பாருங்கள், டென்த்து படித்தவங்களுக்கு டுவெல்த்து படித்தவங்களுக்கு வேலைவாய்ப்பு இது யார் யாருக்கு பாருங்கள். அதேமாரி வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து ஹைட்டு பாருங்கள், உங்களுக்கு இப்போ ஹைட்டு வந்து நூற்றி ஐம்பத்தேழு, ஹைட் கம்மி தான் கொடுத்துருக்காங்க. இவங்க நீங்கள் போகலாம். பாருங்கள், டே ஜிடி டெக்னிக்கல் எடுக்கிறாங்க, ட்ரேட்ஸ்மேனுக்கு எடுக்க போகிறாங்க. இன்னும் இதுக்கு இதில் அறிவிப்பு வரல. சரிங்களா? அப்புறமா வரும் உங்களுக்கு. உங்களுக்கு ஹைட்டு சொல்லிட்டு மாதிரி எஜுகேஷன் சொல்லிட்டேன், டென்த்து படித்து சொல்லிட்டு என்னென்ன போஸ்ட் எடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஹைட்டு உங்களுக்கு சொல்லிட்டேன். ப்ளஸ்ஸு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் இது. பதிமூணு ஜூன்லேருந்து மூணு ஜூலை வரைக்கும் இது அழகாக அட்டன் பண்ணிக்கலாம் நீங்கள். தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வேலைவாய்ப்பு இது பாருங்கள். இன்னொன்று நிரந்தர பணி, இது பர்மனெண்ட்டாக உங்களுக்கு ஜாப்பு. இந்த சான்ஸை விட்டுறாதீங்க. நான் முதலே சொல்ல உங்களுக்கு மறந்துட்டு, இது பர்மனெண்ட் ஜாப்பு. சரிங்களா? இது வந்து அக்னி வீர் அக்னி பாத்தெலாம் கிடையாது. அதனால் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கங்க. அதே சமயத்தில் இதுக்கான பயிற்சி ஃபிசிக்கல் அண்டு கிளாஸ் நம்ம ச பயிற்சி மையத்தில் நடக்குது. யார் யாருக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வரலாம். உங்களுக்கு தங்குறதுக்கு மெஸ் வசதி, கிரவுண்டு எல்லாமே இருக்குது. ஃபிசிக்கலு உங்களுக்கு ஏதாவது உங்களுக்கு டவுட் டவுட்டாக இருந்தால் யூடியூப் சேனலில் செவன் ஸ்டார் ஆர்மி அகாடமி அப்படின்னு நீங்கள் டைப் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வரும். நீங்கள் நேரடியாக பார்க்கலாம். சார் இவர் சும்மா சொல்கிறாரு, இவங்க ஃபிசிக்கல் எப்படி இருக்கும், நான் வந்து ஆர்மியில் என்எஸ்சி கமாண்டோ, அப்போ பார்த்துங்க ட்ரைனிங் எப்படி இருக்கும்னு. ஃபிசிக்கலுக்கெல்லாம் ஃபெயில் ஆகிறதுக்கு வேலையே கிடையாது. கொடுக்குறத படிங்க, பாஸ் போதும். தேவையில்லாலாம் நாங்கள் மெட்டீரியல் கொடுக்க மாட்டோம், தேவைப்பட்டதான் கொடுப்போம். அழகாக பாஸ் பண்ணிடலாம். யார் யார் உங்களுக்கு தேவைப்பட்டால் எங்கள் சென்டருங்க அணுகுங்க. செல் நம்பர் சொல்கிறேன், double nine four three four one five four seven one. இது வாட்ஸ்அப் நம்பர். எங்கள் சென்டர் எங்கே இருக்குது அப்படின்னா இது சி- சிங்கம்புணரி, அதாவது சிவகங்கையில், சிவகங்கை மாவட்டத்தில் சிங்கம்புணரியில் இருக்குது. அதாவது மதுரையிலேருந்து ஒன்றா மணி நேரம். பொன்னமராவதி பஸ் ஏறினா நேரம் சிங்கம்புணரி. இங்கிட்டு வந்து திண்டுக்கல் காரைக்குடி பஸ் ஏறினா நேராக இங்கிருந்து ஒன்றரை மணி நேரம். அடுத்து காரைக்குடியிலேருந்து சிங்கம்புணரிக்கு வந்து ஒரு மணி நேரம். காரைக்குடி டு திண்டுக்கல் போகிற பஸ்ஸில் ஏறினா போதும். இங்கிட்டு புதுக்கோட்டையிலேருந்து ஒன்றரை மணி நேரம். சென்ட்ரல் அமைஞ்சிருக்கு. இது செவன் ஸ்டார் ஆர்மி அகாடமி. இது வந்து ஒரு எக்ஸர்வீஸ் மேன் தான். அதில் வந்து ப்ரைவேட்டில் ஆறும் கிடையாது. மோர் தென் டுவெண்ட்டி இயர்ஸ் நடந்துகிட்ருக்கு, இருபது வருஷமாக நடந்துகிட்ருக்கு. இது கவர்மெண்ட் அப்ரூவ்டு தான், எந்த இதுவும் கிடையாது. உங்களுக்கு நல்ல ட்ரைனிங் கிடைக்கும், நல்ல சாப்பாடு கிடைக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படி இல்லை, எங்களால் முடிஞ்சால் நாங்கள் செய்வோம். நல்லா படிப்பு கொடுப்போம், நல்லா ஒழுக்கத்தை கொடுப்போம், நல்ல ட்ரைனிங் கொடுப்போம், நல்லா பயிற்சி கொடுப்போம். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோவை அப்பப்போ வாட்ச் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோ கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்லா வேலை வாய்ப்பு உதவும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, அந்த இதுக்கு நாங்கள் ஒரு வீடியோ சூட்டராக இருந்தால் கரெக்டாக ஆன்லைனில் அப்ளை பண்ணி நீங்கள் படிங்க. உங்களுக்கு ஃபிசிக்கல் வீடியோன்னா எங்கள் யூடியூப் சேனலை seven star army academy touch பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பார்த்துக்கிட்டே இருங்க, படிப்பும் பாருங்கள். சரி, நாங்கள் கிளாஸ் வீடியோவும் போடுவோம், ப்ளஸ் ஃபிசிக்கல் வீடியோவும் போடுவோம். இல்லை சார், நாங்கள் சென்ட்ரல் வந்தோன்னா ஃபீஸெல்லாம் ரொம்ப கம்மி தான், உங்களுக்கு உங்கள் கஷ்டத்தெல்லாம் கொடுக்க மாட்டோம். எங்களால் முடிஞ்சதை, நான் ஒரு எக்ஸ் ஆர்மினால் சொல்கிறேன், முடிஞ்சதை நாங்கள் செய்வோம். ஓகே, thank you, Jai Hind.